ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாட்டு ஸ்டைலில் சிக்கன், அதாவது நாட்டுக்கோழி சிக்கன் செஞ்சு காமிச்சிருக்கு பாருங்க. டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சுவை வந்து அருமையாக இருக்குங்க. நீங்கள் வேறு மாதிரி ட்ரை பண்ணியிருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வருங்க நாட்டுக்கோழி குழம்பு. ஃப்ரெஷ் நாட்டுக்கோழி சிக்கன் வந்து ½ கேஜி எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து வேகடிக்க போகிறோம், அதாவது பாயில் பண்ணுவோங்க. இப்போ பாருங்கள், ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை வந்து 1 ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி பூ வந்து 1 ஆட் பண்ணிக்கோங்க. லவங்கம் 2, ஏலக்காய் 2 ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா 5 விசில் அல்லது 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணலாங்க. செட்டிநாட்டு ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி வந்து ஒரு 10 ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சோம்பு வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை ஒரு பூ 1 ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு 2 ஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாய் வந்து ஒரு 15 ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. மிதமான ஹீட் வச்சு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ நாட்டுக்கோழி சிக்கன் ஏன் அந்த மாதிரி நான் வேகடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மசாலா வந்து அதிகமாக அந்த பீசஸ்க்குள்ளே வந்து இறங்குங்க. அதனால் அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க இந்த குழம்புக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து நான் அந்த மாதிரி காமிச்சிருக்கேன், அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மசாலாவோட துருகிய தேங்காய், அதாவது ஒரு தேங்காய் மூடி அளவு துருகி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும்போது பார்த்திங்கன்னா ப்ரௌனிஷாக வரணுங்க. இந்த தேங்காய் துருவல் வந்து பார்த்திங்கன்னா கலரே சேஞ்ச் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுபடணுங்க. அப்போ தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். கரெக்டான ஸ்டேஜ் இதுதாங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், விசில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க விழுதை, மசாலா விழுதை.
நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. செட்டிநாடு ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு இப்படி தாங்க செய்யணும். நெக்ஸ்ட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஏலக்காய், ஒரு பூ, 2 பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு பச்சை மிளகாய், கறிவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ வந்து பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக வரணுங்க. வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. நெக்ஸ்ட்டு நான் ஃபில்டர் பண்ணி காமிச்சிருக்க பாருங்கள். அதாவது நாட்டுக்கோழி வேக வைத்த தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பீசஸை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க வடிகட்டி. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஆனியன் வந்து ஃப்ரை ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு விழுது வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து ஸ்மெல் வரக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை ஆகணுங்க. நெக்ஸ்ட் தக்காளி வந்து 4 சின்ன சின்னசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பழுத்த பழமாக இருக்கட்டுங்க. தக்காளி நல்லா குக் ஆகணுங்க. அந்த ஸ்டேஜில் மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. நெக்ஸ்ட்டு வேக வைத்த பீஸ்களை வந்து தனியாக எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவெல்லாம் பீஸ்குள்ளே இறங்குற மாதிரி நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச விழுது வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. மசாலா விழுது இதில் வந்து பார்த்திங்கன்னா காரம் கம்மியாக தாங்க இருக்கும். நம்ம 15 மிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இருந்தாலையும் காரம் கரெக்டான அளவு தான் இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் ஆட் பண்ணி நல்லா 4 சைட்ஸும் மசாலா இறங்குற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சிக்கன் வேக வைத்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க.
நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து நான் தண்ணி வந்து ஆட் பண்ணலைங்க. இந்த தண்ணியே போதுமானதாக உள்ளது. அதனால் நான் வந்து ஆட் பண்ணலைங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த திக்னஸ் போதுமானதுன்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட்டாக கல் உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு டின் போட்டு 5 to 15 minutes வந்து கொதிக்க விடுங்க. நல்லா பாருங்கள் எப்படி நல்லா நம்மளுடைய நாட்டுக்கோழி, அதாவது செட்டிநாட்டு நாட்டுக்கோழி குழம்பு வந்து தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சுவை வந்து சூப்பராகவும் மணமாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.